இன்று இறைவனுடைய அருளால் எல்லாமே நற்செயலாகவே முடிந்தது. இறைவனுடைய அருள் அதெல்லாம். இன்று நம்ம ஆய்வாளர் அவர்களை சந்திக்க போகும்போது அவங்க ரொம்ப ஆட்டோ ஓட்டுநர்கள் தானே அப்படின்னு இல்லாமல் ரொம்ப அன்பாக பேசினாங்க, ரொம்ப பண்பாக பேசினாங்க. நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது என் நண்பருக்கு தான் இந்த நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் அவர் தான் அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தார் நமக்கு. என்னுடைய பள்ளி நண்பர் மித்ரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, அதே போல் பாஜக ஒன்றிய பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலர் ராஜாபாய் அவங்கள சந்தித்தோம். சந்தித்த உடனே அவங்க நமக்கு பிரார்த்தனை செஞ்சு நன்கொடையும் வழங்கி நல்லா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதே போல் குழந்தைகளுக்கான தேவைகளை நம்மள்கிட்ட கேட்டாங்க. நம்ம மறுக்க முடியல, மறுக்காமல் சரி இவ்வளோ சிரமத்தில் இருந்தாலும் நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நம்மளை நாடி வந்துட்டாங்க, அதுவும் குழந்தைகளுக்கான கல்வின்னு சொல்லி வந்துட்டாங்கன்னு சொல்லி கடும் முயற்சி எடுத்தோம். சும்மா சாதாரணமாக இல்லை, கடும் முயற்சி எடுத்து அதற்கான இதையும் நம்ம இறைவனோட அருளால் பெற்றுக் கொடுத்தோம். ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் ஒரு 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 அடி எடுத்து வச்சா அது நன்மையான அடியாக இருந்தால் இறைவன் 10 அடி எடுத்து வைக்க வழங்கு. இறைவன் 10 அடி நமக்கு நன்மையான விஷயங்களை செஞ்சு கொடுத்தான். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம கூட ஒரு சில இடத்துல வசூல் போகும்போது சொன்னாங்க, நீங்கள் தானே ஏற்பாடு பண்ணுறீங்க, நீங்களே செலவு பண்ண வேண்டியதானேன்னு சொன்னாங்க. நன்மையான விஷயத்தை நாங்கள் கையில் எடுத்தோம். இறைவன் அருள் செய்வான், சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக இதில் உதவி செய்வாங்க அப்படின்னு நம்ம இறைவனோட அருளால் நம்பணும். அதே போல் நிறையா சகோதர சகோதரிகள் உதவி செஞ்சாங்க. இன்னும் பொருளாதார பற்றாக்குறைகள் நிறைய தேவைகள் இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம செய்கிறது நன்மையான காரியம், நம்ம செய்கிறது மக்களுக்கு பயனுள்ள காரியம், நம்ம செய்கிறது வீண் பெருமைக்கோ புகழுக்கோ அல்ல, மக்களுக்கு பயனுள்ள விஷயத்தை நம்ம செய்கிறோம். அதில் இறைவனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும்னு இன்னிய வரைக்கும் இல்லை, எப்போதுமே நம்புவோம். 100% இறைவன் மேலே நம்பிக்கை உண்டு. நம்ம செய்கிறது நற்காரியமாக இருந்துச்சுன்னா அதில் 100% வெற்றி நிச்சயமாக உண்டு. சோதனைகள் வரும், நமக்கு கூட சில நேரத்தில் ஏன் இதெல்லாம் செய்கிறோன்னு கூட நினைக்க தோணும். ஆனால் அதில் நிச்சயமாக வெற்றி உண்டு. அதில் உண்மையிலுமே மன நிம்மதி உண்டு. ஒருவருக்கு உதவி செய்யும் போது ஒருத்தவங்களுக்கு நம்மளால் ஒரு சின்ன உதவி கிடச்சிச்சின்னு சொன்னால் அது இறைவனோட அருள் கூட தான். அந்த இறைவனோட அருள் கூட எல்லாருக்கும் கிடைக்கணும். அந்த இறைவனுடைய அருள் கூட எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனோட மனதார பிரார்த்தனை செய்கிறோம்.